எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒருவரின் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களை ஆறுதல் படுத்தி, தேறுதல் படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று நான் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை, கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று பார்ப்போம். அது ரோமர் பனிரெண்டு பன்னிரெண்டு அழகாய் சொல்லுகிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்கள், நம்முடைய ஜெபத்தில் நீங்களும் நானும் உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஜெபிப்பாங்க, அடுத்து ஒன்பது நாள் ஜெபிக்கிறதே கிடையாது. நம்முடைய மூச்சு நம்முடைய ஜீவியத்தில் எவ்வளவு முக்கியமோ அதே போல நம்முடைய ஜெப ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு கூப்பிடு என்று சொல்லும்போது, இல்லை பிரதர், அந்த ஊழியத்தில் இருக்கிறவங்க எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, இந்த பெரிய ஊழியத்தில் இருக்கிற ஜெப பங்காளருக்காக ஜெபம் பண்ணுவாங்க, இந்த இடத்துல இருக்கிற வாலண்டியருக்காக ஜெபம் பண்ணுவாங்க என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரை பார்த்து விட்டு நாம் ஜெபிக்காமல் இருப்பது மிக மிக தவறு. ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் மிக அவசியம். உன்னுடைய ஜெபம் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றும். உறுதியான ஜெபம், உறுதியான விசுவாசம், உறுதியான நம்பிக்கை, உறுதியான வேண்டுதல், உறுதியாய் கர்த்தரை சார்ந்து கொள்வது. ஆயிரம் போராட்டங்கள் வரலாம், ஆயிரம் நெருக்கங்கள் வரலாம், உன் ஜெபத்திற்கு விரோதமாய் பல தடைகள் வரலாம், ஆனால் உறுதியாய் கர்த்தர் ஜெபிக்கும்படி கேட்கிறார். இந்த தானியேலுடைய வாழ்க்கையில் பார்ப்போம் என்று சொன்னால், அவனுடைய ஜெபத்திற்கு விரோதமாய் சில போராட்டங்கள், சில சூறாவளிகள் எழும்பின போதும் அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே தன்னுடைய ஜெபத்தை அவன் செய்து வந்தவனாயிருக்கிறான். பிரியமானவர்களே, முன்பு செய்து வந்தபடியே. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் வேலை செஞ்சுட்டு பயங்கர டயர்டால ஜெபிக்க முடியல பிரதர், ஒரே வேலை பிஸியில் ப சரியா ஜெபிக்க முடியல பிரதர், பயங்கர பிஸியா இங்கும் அங்கும் அலைஞ்சதுனால ஜெபிக்கல பிரதர், தூக்கமா வருது பிரதர் காலையில எழும்புனா. பல காரணங்களை நாம் சொல்லி சொல்லி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். உடைய ஜெபத்தில் நீங்கள் உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது மகிமையை பார்ப்பீர்கள், விடுதலையை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவதை உங்களால் உணர முடியும். பிரியமானவர்களே, ஏன் கர்த்தர் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்று சொன்னார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டு சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று சொல்லி. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நான் உன்னுடைய ஜெபத்தை கேட்கிறபடியினால் நீ உன்னுடைய ஜெபத்தில் உறுதியாக இரு என்று கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனவேதான் அவர் ஜெபத்தை கேட்கிற தெய்வம், உன்னுடைய கண்ணீரை விசாரிக்கிற தெய்வம். அழகாய் வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணீரெல்லாம் என் துருத்தில் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லி, உன் அலைச்சல்களை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னவர் உன் ஜெப சத்தத்திற்கு நிச்சயம் செவி சாய்ப்பார். அற்புதம் நடக்கும். பொறுமையாய் காத்திருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் அவர் வெளிச்சமாய் மாற்றுவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். மேன்மையான ஆசீர்வாதங்களை தருவீராக, கனத்திற்குரிய பாத்திரமாய் மாற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளையும் கர்த்தர் திறந்து தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நன்மை உண்டாக நினைத்தருளுவீராக ராஜா. ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போவீராக. அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.